தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் நடத்தும் குரூப் நான்கு தேர்விற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பு இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு நீங்கள் விண்ணப்பிப்பதற்கு மே இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி தேதியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் விண்ணப்பங்களில் திருத்தம் செய்வதற்கு இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை செய்து கொள்ளலாம். மேலும் இதற்கான தேர்வு நடைபெறும் நாளாக பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு நீங்கள் விண்ணப்பிப்பதற்கு W W W dot T N P S C exams dot in என்ற இணையதளத்தில் சென்று விண்ணப்பிக்கலாம். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரூப் நான்கு தேர்விற்காக மொத்தம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்குது. கிராம நிர்வாக அலுவலருக்காக இருநூத்தி பதினைந்து காலி பணியிடங்களும், இளநிலை உதவியாளர் பணியிடத்திற்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒரு காலி பணியிடங்களும், இளநிலை உதவியாளர் பணியிடத்திற்கு ஆறு பிளஸ் ஐந்து என மொத்தம் பதினோரு காலி பணியிடங்களும், இளநிலை உதவியாளர், இளநிலை வருவாய் அலுவலர் என நாற்பத்தி ஆறு பிளஸ் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இளநிலை செயல் பணியாளர் அலுவலகத்தில் பணியாற்றுறதுக்கு ஒரு காலி பணியிடங்களும், இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சர் பணியிடத்திற்கு இரண்டு காலி பணியிடங்களும், தட்டச்சர் பணியிடத்திற்கு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது காலி பணியிடங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுருக்கெழுத்து தட்டச்சர் பணியிடத்திற்கு தமிழ்நாடு அமைச்சு பணி நிதி அமைச்சு பணியில் முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு காலி பணியிடங்களும், தமிழ்நாடு தொழிலாளர் கல்வி நிலையத்தில் இரண்டு காலி பணியிடங்களும், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு நிலையத்தில் நான்கு காலி பணியிடமும், சென்னை பெருநகர மேம்பாட்டு ஆணையத்தில் பத்து காலி பணியிடமும் அறிவிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் பதினேழு காலி பணியிடங்களும் அறிவிக்கப்பட்டிருக்குது. உதவியாளர் பணியிடத்திற்கு ஐம்பத்தி நான்கு காலி பணியிடங்களோ, கள உதவியாளர் பணியிடத்திற்கு பத்தொன்பது காலி பணியிடங்களோ, வன காப்பாளர் பதவிக்கு அறுபத்தி இரண்டு காலி பணியிடங்களோ, ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வன காப்பாளருக்கு முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்களோ, வனக்காவலர் பதவிக்கு எழுபத்தி ஓரு காலி பணியிடங்களோ, வனக்காவலர் அதாவது பழங்குடியின இளைஞர்களுக்காக இருபத்தி நான்கு காலி பணியிடங்களோ அறிவிக்கப்பட்டிருக்குது. வனக்காப்பாளர் தமிழ்நாடு வனத்தோட்டக் கழகத்தில் பதினைந்து காலி பணியிடங்களோ, வனக்காவலரில் ஐம்பது காலி பணியிடங்கள் என மொத்தம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள் இந்த ஆண்டிற்கான குரூப் நான்கு தேர்வில் அறிவிக்கப்பட்டிருக்குது. இதற்கான வயது வரம்பா கிராம நிர்வாக அலுவலருக்கு இருபத்தி ஓரு வயது குறைந்தபட்ச வயதாக குறிப்பிடப்பட்டிருக்குது. மற்ற பதவிகளுக்கு அதாவது இளநிலை உதவியாளர், இளநிலை வருவாய் அலுவலர், இளநிலை செயல் பணியாளர், இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், நேர்முக எழுத்தர், உதவியாளர், கள உதவியாளர் இந்த பணியிடத்திற்கெல்லாம் பதினெட்டு வயது குறைஞ்சபட்ச வயதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்குது. மேலும் வயது வரம்புகளில் சலுகைகளும் அளிக்கப்படுது.
ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர் பதவிக்கு குறைந்தபட்ச வயது வரம்பா இருபத்தி ஓரு வயது குறிப்பிடப்பட்டிருக்குது. கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலரில் குறைந்தபட்சம் பொதுக்கல்வி தகுதி கட்டாயம் பெற்றிருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதாவது பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இளநிலை உதவியாளருக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சியும், இளநிலை வருவாய் அலுவலருக்கு குறைஞ்சபட்சம் பொதுக்கல்வி அதாவது பத்தாம் வகுப்பு தேர்ச்சியும், இளநிலை செயல் பணியாளருக்கு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் இல்லைன்னா ஒரு நிறுவனத்தில் பட்டப்படிப்பை முடிச்சிருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சர் பணியிடத்திற்கு கட்டாயம் பல்கலைக்கழகத்தில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் தட்டச்சு பயிற்சியில் ஆங்கிலத்தில் முதுகலை மற்றும் தமிழில் இளங்கலை அல்லது முதுகலை பெற்றிருக்க வேண்டியதோ அவசியமாக இருக்குது. தட்டச்சர் பணியிடத்திற்கு குறைஞ்சபட்சம் பொதுக்கல்வி அதாவது பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதுகலை அல்லது தமிழில் முதுகலை மற்றும் ஆங்கிலத்தில் இளங்கலை இல்லைனா ஆங்கிலத்தில் முதுகலை மற்றும் தமிழில் இளங்கலை இந்த மாதிரியான தட்டச்சு தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சுருக்கெழுத்து தட்டச்சில் குறைஞ்சபட்சம் பொதுக்கல்வியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது. அரசு தொழில்நுட்ப தட்டச்சு அல்லது சுருக்கெழுத்து தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. கள உதவியாளர் பணியிடத்திற்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சியும், வனக்காப்பாளர் பதவிக்கு அதாவது ஹையர் செகண்டரி கோர்ஸில் இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல் அல்லது தாவரவியல் ஆகிய பாடங்களில் படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் பணியிடத்திற்கு பனிரெண்டாம் வகுப்பில் இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல் ஆகிய பாடங்களில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மேலும் ஓட்டுநர் உரிமமும் வச்சிருக்கிற வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏதாச்சும் ஒரு நிறுவனத்தில் அதாவது இலகுவான வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்கள் இயக்குறதுல மூன்று ஆண்டுகள் குறைவில்லாமல் நம்ம வந்து அனுபவ சான்றிதழ் வச்சிருக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. வனக்காவலர் பதவிக்கு குறைஞ்சபட்சம் பொதுக்கல்வி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மேலும் இதுக்கு இராணுவத்திலிருந்து வெளியேறியவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுது. வன காப்பாளர் பணியிடத்திற்கு பனிரெண்டாம் வகுப்பில் இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல் அல்லது தாவரவியல் பாடங்களில் படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வனக்காவலர் பதவிக்கு பொதுக்கல்வி அதாவது பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மருத்துவ மற்றும் உடல் தகுதி தேர்வுக்காக வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர், வனக்காவலர், பழங்குடியின இளைஞர் இந்த பதவிகளுக்கெல்லாம் நம்ம பணியாற்றணும் இல்லைன்னா விண்ணப்பிக்கணும் அப்படின்னா நமக்கு உடல் தகுதி தேர்வு ரொம்பவே முக்கியமாக இருக்குது.
மேலும் உயரம் மற்றும் மார்பு சுற்றளவு போன்ற அடிப்படையான உடல் தகுதி தேர்வும் நடத்தப்படுது. வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமம் கூடிய வனக்காப்பாளர் அல்லது வனக்காவலர் இந்த பதவிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறதா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் விளையாட்டுகளில் செஞ்ச சாதனைகளுக்கான சான்றிதழ்களையும் நீங்கள் சமர்ப்பித்து விண்ணப்பிக்கலாம். அதுவுமே இதில் எடுத்துக்கொள்ளப்படுது. நீங்கள் இதில் விண்ணப்பிக்கும் போது என்னென்ன ஆவணங்கள்லாம் இணைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பத்தாம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி பதிவு எண் கூடிய சான்றிதழ் மற்றும் தேர்ச்சி பெற்ற ஆண்டு, மாதம், பயிற்சி மொழி அந்த சான்றிதழுக்கான விவரங்களை வந்து இணைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நீங்கள் முன்னாள் இராணுவத்தில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டியது உங்களோட பெயர் மற்றும் நீங்கள் எந்த படையில் இருந்தீங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு அந்த படையில் சேர்ந்த நாளும் அடுத்து அதுலேருந்து விடுவிக்கப்பட்ட நாளும் என்ன காரணத்துக்காக விடுவிக்கப்பட்டீங்க அப்படிங்கிற விவரமும் நீங்கள் வந்து இணைக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் ஓய்வூதியம் பெறுறீங்கன்னா அதையுமே நீங்கள் இதில் குறிப்பிட வேண்டும். அதே மாதிரி நீங்கள் ஆதரவற்ற விதவை சான்றிதழ் படிவத்தில் நீங்கள் வந்து இணைச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களோட பெயர் மற்றும் அஞ்சல் முகவரி, நீங்கள் பணி குறித்த விவரங்கள் ஏதாவது இருந்துச்சு, நீங்கள் இதுக்கு முன்னாடி பணியாற்றிய விவரம் இருந்துச்சுன்னா அதையும் இணைச்சு உங்களோட குழந்தைகளோட விவரம், அதுக்கப்புறமா கணவரோட பெயர் மற்றும் கடைசியாக அவர் பார்த்த தொழில், அது மாதிரி விவரங்களெல்லாம் நீங்கள் வந்து குறிப்பிட வேண்டியதாக இருக்கும். முக்கியமாக நீங்கள் வந்து தமிழ் வழியில் பயின்றிருந்தீங்க அப்படின்னா தமிழ் வழி சான்றிதழை இணைக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். குரூப் நான்கு தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எஸ்எஸ்எல்சி அல்லது மேல் படிப்பு மற்றும் பட்டப்படிப்பை வந்து நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சான்றிதழ்களை நீங்கள் வந்து இணைக்க வேண்டியது அவசியம். குரூப் நான்கு தேர்வோட பாடத்திட்டம் பார்த்தீங்கன்னா மொத்தம் பொது அறிவிலிருந்து எழுபத்தி ஐந்து கேள்விகள் கேட்கப்படும். திறனறியும் மனக்கணக்கிலிருந்து இருபத்தி ஐந்து கேள்விகள் வந்து கேட்கப்படும் மற்றும் தமிழ் கேள்விகள் பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள் வந்து கேட்கப்படும். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வை பொறுத்த வரைக்கும் இலக்கணம் இருபத்தி ஐந்து கேள்விகளும், சொல்லதிகாரம் பதினைந்து கேள்விகளும், எழுத்து திறனுக்கான கேள்வி பதினைந்து கேள்விகளும், கலை சொற்களுக்கான பத்து கேள்விகளும், வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன்களை சம்மந்தப்பட்ட கேள்விகள் பதினைந்து கேள்விகளும், எளிய மொழிபெயர்ப்பு கேள்விகள் ஐந்து கேள்விகளும் இடம்பெறும். அது மட்டும் இல்லாமல் இலக்கியம், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டும் அப்படிங்கிற பகுதியிலிருந்து பதினைந்து கேள்விகளும் கேட்கப்படும். நீங்கள் ஆங்கிலத்தை சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து கிராமர்லேருந்து இருபத்தி ஐந்து கேள்விகளும், வொக்காபுலரியிலேருந்து பதினைந்து கேள்விகளும், ரைட்டிங் ஸ்கில்ஸ்லேருந்து பத்து கேள்விகளும், டெக்னிக்கல் டேர்ம்ஸ்லேருந்து பத்து கேள்விகளும், ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் அதாவது ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதுலேருந்து கேள்விகள் கேட்கப்படும்ல அது மாதிரி கேட்கப்படுறதுல வந்து இருபது கேள்விகளும், டிரான்ஸ்லேஷன்லேருந்து ஐந்து கேள்விகளும், லிட்ரஸி ஒர்க்லேருந்து பதினைந்து கேள்விகள், அதாவது பத்தாம் வகுப்புலேருந்து இந்த கேள்விகள்லாம் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது.
அது மட்டும் இல்லாமல் பகுதி இரண்டில் பொது அறிவிலிருந்து பொது அறிவியலிருந்து ஐந்து கேள்விகள் கேட்கப்படும். புவியியலிருந்து ஐந்து கேள்விகள் கேட்கப்படும். இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேச இயக்கம் திலிருந்து பத்து கேள்விகள் வந்து கேட்கப்படும். இந்திய கட்சியியல் அதாவது அதிலிருந்து பதினைந்து கேள்விகள் வந்து கேட்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்திலிருந்து இருபது கேள்விகள் கேட்கப்படும். தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள்லேருந்து இருபது கேள்விகள் வந்து கேட்கப்படும். அது மட்டும் இல்லாமல் பகுதி மூணு அதாவது திறனறியும் மனக்கணக்கு நுண்ணறிவுலேருந்து இருபத்தி ஐந்து கேள்விகள் வந்து கேட்கப்படும். அதில் திறனறிவுலேருந்து பதினைந்து கேள்விகளும் காரணவியலிருந்து பத்து கேள்விகளும் கேட்கப்படும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நியூஸ் எயிட்டின் உள்ளூர் பக்கங்களுடன் இணைந்திருங்கள். நியூஸ் எயிட்டின் உள்ளூர் செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து சுபகோமதி.